Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம பங்குனி உத்திரத்துக்கு திருப்போரூரில் இருக்க கந்தசுவாமி கோவில் போகிறோம். பங்குனி உத்திரம் சிறப்புகளை பார்க்கலாம்.
உத்திரம் பௌர்ணமி அன்னைக்கு வர்றது. அன்னைக்கு நம்ம இந்த பங்குனி உத்திரம் விரதம் இருக்கிறோன்னும் போது ரொம்பவே சிறப்பானது. பங்குனி உத்திரத்தோட இன்னொரு சிறப்பு பார்க்கும் பொழுது சிவன், பார்வதி, ராமர் பிரான், சீதா பிராட்டி, முருகர் தெய்வானை, பெருமாள், மகாலட்சுமி தாயார் இவங்களுக்கெல்லாம் திருமணம் நடைபெற்றது எப்பன்னு பார்த்தீங்கன்னா இந்த பங்குனி உத்திரம் நாள் தான். நீண்ட நாள் திருமணம் நடக்கலை அப்படின்னு நினைக்கிறவங்க ரொம்பவே சிறப்பு வாய்ந்த இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு நீங்கள் பூஜை செய்வீங்க, விரதம் இருக்கிறீங்கன்னும் பொழுது எல்லா பலன்களும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பங்குனி உத்திர தினம் இந்த நாள் பார்த்தீங்கன்னா தெய்வ திருமணங்கள் பலவும் நடைபெற்ற நாள். அதுதான் இந்த பங்குனி உத்திரத்தோட இன்னுமே மிகப்பெரிய சிறப்புன்னு சொல்லலாம். அதனாலேயே இந்த பங்குனி உத்திர நாளை பார்த்தீங்கன்னா விரதத்திற்கு, கல்யாண விரதம் இருக்கிறதுக்கு உகந்த நாள் சொல்லுவாங்க. முக்கியமாக மங்கள விரதம் சொல்லுவாங்க, கல்யாண சுந்தர விரதம். இதை மாதிரி கல்யாண தொடர்பாக சம்பந்தப்படுத்தி சொல்லக்கூடிய ஒரு நாளாக தான் இந்த பங்குனி உத்திரம் இருக்குது. கண்டிப்பாக உங்களோட குழந்தைகளோ இல்லை உங்கள் நண்பர்களுக்கு தெரிஞ்சவங்க, உறவினர்களுக்கு தெரிஞ்சவங்க குழந்தைகள் திருமணம் ஆகாமல் இருக்காங்கன்னும் பொழுது கண்டிப்பாக இந்த தகவலை பகிர செய்து இந்த விரதத்தை அவங்கள மேற்கொள்ள சொல்லுங்க. கண்டிப்பாக இந்த பங்குனி உத்திரம் பார்த்தீங்கன்னா நமக்கு மேலும் மேலும் நிறைய சிறப்புகளை கொண்டு இருக்கு. முக்கியமாக பார்க்கும் பொழுது திருமகள் கல்யாண சுந்தர விரதம் இருந்து திருமாலின் மார்பில் இடம் பிடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நாளை தான் சொல்லுவாங்க. அடுத்தபடி கலைமகள் பிரம்மாவின் நாவில் இந்த நட்சத்திரத்தன்னைக்கு தான் அமர்ந்திருக்காங்க. ரொம்பவே சிறப்பு வாய்ந்த இந்த பங்குனி உத்திரம் பார்கவ மகரிஷிக்கு மகளாக மகாலட்சுமி தாயார் பார்கவி அப்படின்ற பெயர்ல பூவில் பிறந்து பங்குனி நட்சத்திரத்தன்னைக்கு பெருமாளை திருமணம் செய்திருக்காங்க. இவ்வளோ சிறப்புகள் கொண்ட இந்த பங்குனி உத்திரம் வருது அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணாதீங்க. உத்திர நட்சத்திரம் அப்படின்னும் பொழுதே உத்திரம் போல நம்மை தாங்கி பிடிக்கக்கூடிய நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்காக தான் உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தை தாங்கி பிடிக்கிறவங்களா இருப்பாங்க. எல்லா சுமைகளையும் தன்னிடத்துல தாங்கி பிடிச்சு எல்லாருக்கும் ஒரு நிழலாக இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. கண்டிப்பாக இந்த உத்திர நட்சத்திரம் பிறந்தவங்க ரொம்பவே திறமைசாலியாக இருப்பாங்க. இந்த நட்சத்திரத்துக்கு அப்படி ஒரு சிறப்பு இருக்குது.
முக்கியமாக பார்க்கும் பொழுது இந்த நாளில் திருமணத்துக்கு உகந்த நட்சத்திரமா இந்த பங்குனி உத்திரம் சொல்லப்படுறதுக்கு முக்கியமான காரணங்கள் பார்வதி பரமேஸ்வரர் திருமணம், ஸ்ரீராமர் சீதை திருமணம், பரதன் மாண்டலி திருமணம், லக்ஷ்மணர் ஊர்மிளை திருமணம், அடுத்தது பார்த்தீங்கன்னா சத்ருக்கணன் அவர்கள் திருமணம், முருகப்பெருமான் திருமணம், ஆண்டாள் ரங்கமன்னார் திருமணம், அகத்தியர் லோபமுத்திரை திருமணம், ரதி மன்மதன் திருமணம், இந்திரன் இந்திராணி திருமணம், இவ்வளோ திருமணங்களும் பார்த்தீங்கன்னா நிகழ்பெற்றது இந்த ஒரு பங்குனி உத்திரம். அவ்வளோ சிறப்புகள் கொண்ட இந்த பங்குனி உத்திரம் அன்னைக்கு கண்டிப்பாக விரதம் இருந்து திருமணம் ஆக வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பங்குனி உத்திரத்தை மிஸ் பண்ணாமல் நீங்கள் விரதம் இருக்கும் பொழுது திருமண தடைகள்ன்றது கண்டிப்பாக நீங்கும்.
இந்த பங்குனி உத்திரம் நீங்கள் தவற விட்டுட்டீங்கன்னா பிரச்சனையே இல்லை. இந்த கந்தசுவாமி கோவில் நீங்கள் திருப்போரூர் வந்தீங்கன்னா 6 வெற்றிலை இதில் நம்ம தீபம் ஏற்றும் பொழுது என்ன வரங்கள் கேட்குறோமோ அந்த வரங்களை இங்கே இருக்க கந்தசுவாமி கொடுப்பார். கண்டிப்பாக வெற்றிலை தீபம் கோவிலில் வந்து நீங்கள் நெய் வச்சு ஏற்றுறீங்கன்னும் பொழுது திருமண தடைகள் கண்டிப்பாக விலகும். ஒரு முறை நீங்கள் இங்கே இருக்கிற திருப்போரூர் கந்தசுவாமி கோவிலுக்கு வாங்க. மீண்டும் மீண்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரத்துக்கான அந்த ஆர்வம் அதிகரிக்கும். இதை மாதிரி தொடர்ந்து ஒரு 6 செவ்வாய்க்கிழமை இங்கே இருக்க கந்தசுவாமி கோவிலில் வந்து விளக்கேற்றுங்க. நீங்கள் விளக்கேற்றும் பொழுதே பார்த்தீங்கன்னா நிறைய பெண்கள் ஆண்கள் திருமண தடை நீங்கிறதுக்காக வெற்றிலை தீபம் ஏற்றுவாங்க. ரொம்ப தூரத்தில் இருக்கோம் அப்படின்றவங்க ஒரு வாரம் இங்கே ஏற்றிட்டு மீதி இருக்க வாரங்கள் முருகர் படத்துக்கு முன்னே உங்கள் வீட்லேயே ஏற்றுங்க. அதை மாதிரி ஏற்றுனாலும் நல்ல பலன் கிடைக்கும். ஸோ நம்ம இந்த பங்குனி உத்திரம் தவற விட்டுட்டோமே அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னா கண்டிப்பாக உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். அடுத்த பதிவில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.